நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kungumam Preview. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியம் கௌதமும் ரோடோரமாக தான் வாழ்க்கை பயணத்தை தொடங்கி ஒரு பக்கம் முதல் படிக்கட்டு எடுத்து வச்சிருக்காங்க. அந்த முதல் படிக்கட்டு எடுத்து வைக்கிற நேரத்தில் 1000 தடங்கள், 1000 சிக்கல்கள் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நம்ம தடுத்து ஒரு பக்கம் ஸ்டடியாக நின்றா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அந்த மாதிரி தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் போயின்னு இருக்காங்க. அவங்க போகிற பாதையில கல்லோ முள்ளோ எல்லாத்தையும் மிதிச்சு மிதிச்சு தாண்டி ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. அந்த போகிற பாதையில என்ன வேணாலும் நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகி இருந்து ஐயோ தன்னோட மகனும் மருமகளும் எங்க தவிச்சுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியலையா, தவிச்ச வாய்க்கு தண்ணிகளா கொடுக்கறது ஆள் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் ஒரு பக்கம் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வேதனை, இந்த மாதிரி ஒரு கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஆனா இவங்களுக்கு வந்திருக்கு. அதே வேதனையோட கஷ்டத்தோட என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தேடு தேடு தேடி தேடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தேடல் ஒரு பக்கம் அதிகமாகுதுங்க. என்னதான் தேடல் அதிகரிச்சாலும் அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது சுலபம் இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா கௌதமும் நம்ம ஜானகி போன காருக்கு பின்னாடியே இருந்தாங்க. ஆனால் நம்ம ஜானகி சரியா அவங்கள பார்க்கல. ஏன்னா அவங்களோட தவறுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் பார்க்காததுக்கு எவ்வளவோ ரீசன் இருக்கு. இவங்க அங்கங்கன்னு தேடின்னு இருக்காங்க. திடீர்னு சைடில் அந்த வழியில அவங்க வந்துட்டாங்க. அந்த ஆட்டோக்காரன் போய் இறக்கி விட்டுட்டு, எம்மா நீ வேற லெவல்மா, எப்பமா அந்த வீட்டுக்கு குடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அது அப்படி கேட்கல, ஃபர்ஸ்ட் உங்க சொந்த வீடாமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்லைங்க, ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல இவ்வளோ அழகா வழி சொல்றியம்மா, எப்ப குடி வந்தா? இப்பதாங்க, நேத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஷாக் ஆயிடுறாரு. பரவாயில்லையம்மா ஆட்டோக்காரன், நானே இத்தனை நாள் இவ்வளோ லாங்கில் சுத்தின்னு வருவேன், ஆனா நீ எனக்கு செம்மையான ஒரு ஷார்ட்கட்டை சொல்லி கொடுத்துட்ட, இதனால என் டீசல் எவ்வளவு மிச்சமாகும் தெரியுமாம்மா, இனிமே கலக்கலக்குன்னு கலக்க போறோமா, இந்த தெருவுக்கு தான் அதிகமா எப்பவுமே கிராக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி, அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுல மகேஷ்னு ஒரு பையங்கிறாமா, எந்த நேரம் பார்த்தாலும் அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஆர்டரை போட்டு விட்டுருவான். என்னை போய் 8 நேரம் சொல்றோம், அதுக்கான அமௌண்ட் கொடுத்துருவான், கொடுக்க மாட்டான்னு சொல்ல அவனுக்கு சுத்தின்னு வருவான், இனிமே ஷார்ட்கட்ல வந்துருவான்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னது மகேஷா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சரி சரி போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்றாங்க. அப்ப வந்து இலக்கியாவுக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு, ஒருவேளை அந்த மகேஷ் இங்க தான் இருப்பானோ, அந்த மகேஷை பிடிச்சி அஞ்சலியோட குட்டு எல்லாமே வெளியே வந்துடும், அடுத்த செகண்டே அஞ்சலியை நம்ம அந்த வீட்டுல இருந்து ஒரே அடியை தூக்கிடலாம், அவளை தூக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கு ஆசை இல்லைங்க. ஆனா அவ பண்ற ஒவ்வொரு விஷயமும் அந்த வீட்டுக்கு எதிராக இருக்கு, அந்த வீட்டுல இருக்கிற உள்நோக்கியே இருக்கு, அதனால அவங்கள எல்லாரையும் ஒரு பக்கம் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் பண்றாங்க. இதை தவறுன்னு சொல்லிட்டு நம்மளால எதையும் சொல்ல முடியாது, அவ்வளவு சீக்கிரம் ஆதாரம் எதுவுமே இல்லாம. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்து ஒரு பக்கம் ஐயோ என் மகன் மூஞ்சில போய் நான் எப்படி முழிப்பேன், அவன் என்னை எப்படி நினைச்சுன்னு இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல, நம்மளை எதனா கேவலமா நினைச்சுன்னு இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. என்னங்க பண்றது, எல்லாமே அந்த கடவுளோட அருளால் தான் நடந்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா அது மட்டும்தாங்க இல்லை, நாம என்ன விதைக்கிறோங்களோ அந்த வினை தான் நம்மளுக்கு விதையா வந்து முளைக்கும்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரிய காணும். அந்த முளைக்கிற டைமில் தான் அவங்களுக்கு அதோட அருமையும் அதோட பொறுமை அதோட ஒரு வாழ்ந்த ஒரு அப்படி அதெல்லாம் புரியும். அப்பதான் அவங்களுக்கு தெரியும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எப்படி எப்படி நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் விலாவரியா அப்படியே சும்மா ஒரு வீடியோவை நம்ம பார்த்துருக்கோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.